Hi guys, welcome to J D S vlogs.
Hi guys, welcome to J D S Vlogs.
இன்னைக்கு நம்ம J D S Vlogs என்ன பார்க்க போனா, பவானிசாகர்ல இருக்க ஒன் ஆஃப் the famous பிளேஸான பவானிசாகர் டேமுக்கு பக்கத்துல இருக்க பார்க்குக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தான் இன்னும் எங்களுக்கு நிறைய நிறைய வீடியோஸ் போட மோட்டிவேஷனா இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
காய்ஸ், இங்க பாருங்க காய்ஸ், மங்கி என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பாருங்க. மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கு.
அது பின்னுக்கு தான் இருக்கு, அது கூட தெரியும்.
உங்களோட டேஸ்டி டேஸ்டியான மாம்பழத்தை நம்மளுக்கு தராம சாப்பிட்டுட்டு இருக்கு. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா போட் ஹவுஸ்ல தான் இருக்கோம். இந்த போட் ஹவுஸ்ல இங்க நாலு போட் இருக்கு. ஆனா இதுல நாலு பேர் தான் போவோம். நம்ம இப்போ நம்ம ஸ்பீட் போட் தான் சூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஸ்பீடு போட்ல போகும்போது பார்க்கலாம். கைஸ், இப்போ நம்ம ஸ்பீடு போட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ஸ்பீடு போட்டில் சிறுவர்களுக்கு இருபது ரூபாயும் பெரியவர்களுக்கு முப்பது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம இந்த ஸ்பீடு போட்டில் போகலாம்.
சூப்பரா இருக்கு.
டர்ன்ல போயிட்டு இருக்கோம். ஸ்பீடு சூப்பரா இருக்கு. டுவெண்ட்டி தேர்ட்டில போயிட்டு இருக்கோம்.
ஆஹா.
ஏய், இப்போ நம்ம குறுகலான பாதைக்குள்ள போக போறோம்.
இங்க பாரியா குரங்கு.
அங்க பாருங்க கைஸ், டால்பின். ஏய்,
ஏய் குரங்குடா, அது பின்னாடி பாரு குரங்கு.
ஆ அதுக்கு பின்னாடி குரங்கு இருக்கு கைஸ். அங்க பாத்தீங்கன்னா டால்பின், இங்க பாத்தீங்கன்னா குரங்கு. ஓ, இதான் ரவுண்டிங்கா?
என்ன நடுக்கடல வத்தடிக்குது.
இது பேர் தான் ரவுண்டிங்கா?
நடுக்கடல்ல வத்தடிக்குது.
சூப்பர். அப்படியே தண்ணி அப்படியே சூப்பரா இருக்கு கைஸ். இதுல ஒரு ஸ்விம்மிங்க போட்டா ஜாலியா இருக்கும் இந்த வெயிலுக்கு. ஆனா என்ன சேஞ்ச் பண்றதுக்கு தான் ட்ரெஸ் கொண்டு வரல. ஆனா இந்த ஸ்பீட்ல போட்ல போகும்போது அல்ட்ராவா இருக்கு கைஸ். இந்த ஸ்பீடு போட்டா அங்க பாத்தீங்கன்னா ஒரு மங்கி இருக்கு. அப்படியே கொஞ்சம் எட்டி பாத்தீங்கன்னா அது என்ன மாதிரி இல்ல, ஒன்ன மாதிரி தான் இருக்கு.
அது ஒன்ன மாதிரியே இருக்கு, ஒன்ன மாதிரியே இருக்கு.
ஒன்ன மாதிரி
அது ஒன்ன மாதிரியே கலர்.
ஒன்ன மாதிரி அழகா இருக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஏய் இப்ப நம்ம குறுகலான பாதையில ஸ்பீடா போல ஸ்லோவா போயிட்டு இருக்கோம்.
இதுவே ஸ்பீடு தான்.
இதுவே ஸ்பீடா?
ஆமா,
நான் நினைச்சேன் போட்டு ஜெட் வேகத்துல போகும்னு நினைச்சேன்.
ஜெட் ஏற்ற போறதுக்கு நீ ஜெட் ஏறி போயிடலாமே, எதுக்கு போட்டுக்கு வந்த?
அப்ப நான் ஜெட் ஜெட்டை வச்சே போட்டா, ஆனா ஜெட் இந்த இதை விட ஸ்பீடு.
ஆ, ஜெட் வச்சு போ, நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஆனா ஜெட்டை தண்ணியில ஓட்ட முடியாதே.
பறந்து ஓட்டலாம்ல.
ஆ ஓ ஸ்பீடா போகுது, ஸ்பீடா போகுது.
ஆ, வந்தாச்சு நம்ம பீக் பாயிண்ட்.
நம்ம அப்படியே வந்து எக்ஸிட் பாயிண்ட்டுக்கே வந்தாச்சு.
அவ்வளோதான்.
ஓகே ஸ்பீடா போகுது, ஸ்பீடா போகுது.
A few moments later.
Super.
ஐ பெரிய மீன் கைஸ், இங்க வாங்க கைஸ். அங்க பாருங்க கைஸ், எவ்வளவு பெரிய மீனுன்னு.
ஏய், சூப்பரா இருக்கு.
சூப்பர். அப்படியே இங்க பாருங்க, இங்க பெருசு பெருசா இருக்கு.
பார்த்து பார்த்து கொஞ்சம் தப்பு முன்னாடி பண்ணா கீழே வந்துடுவேன்.
இந்த மீன் அப்படியே பொறு எடுத்து பொரிச்சு வறுத்ததுன்னா எப்படி இருக்கும் கைஸ்.
உனக்கு அப்பயே திங்கிறதுக்கு தான் நினப்பு உனக்கு.
எஸ்
திங்காம இருக்க முடியாது என்னால.
எஸ், இங்கெல்லாம் குட்டி குட்டி மீன் தான் இருக்கு. அப்படியே இங்கிட்ட வந்தோம்னா
வாட்டர் ஃபால்ஸ் மாதிரியே இருக்கு.
வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி தான் இருக்கு. ஆனா தண்ணி தான் இல்லை அவ்வளோக்கா.
ஆ, நீ வேணா தண்ணி கொஞ்சம் எடுத்து வந்து ஊற்றி விட்டுரு, நல்லா இருக்கும்.
நீ ஊற்றி விட, எனக்கு ஸ்ட்ரென்த்து பத்தாது.
எனக்கு எனக்கெல்லாம் இது இல்லை.
எனக்கும் இல்லை ஸ்ட்ரென்த்து பத்தாது.
நீ வேணா ராமேஸ்வரம் கடலில் போயிட்டு எடுத்து வந்து.
இங்க அப்படியே சூப்பரா இருக்கு கைஸ்.
வந்து தண்ணி இல்லை.
ஃபுல்லா இருந்துச்சுன்னா நானே போய் நீச்சல் வச்சிருவேன்.
ஆமாம் ஆமாம்.
இங்க பாருங்க கைஸ், ஒரு பெரிய பாலத்துல ஒரு குட்டி பிரிட்ஜா கட்டி வச்சிருக்காங்க. உடஞ்சு விழுந்துடாம இருந்தா சரி.
சரி வாங்க நடந்து போவோம். ஊஞ்சல்ல போய் ஆடிக்கிறியா?
நீ ஆடு, நான்லாம் பெரியவன்.
நான்லாம் ஆட மாட்டேன். ஆ ஆ, சரி சரி.
ஆனா எனக்கு இப்பதான் வயசு பத்து.
ம் ம் அங்கே ஒரு டைம் வந்தேன் தானே?
ஆ நான் வந்தேன், ஆனா நீ தான் வரல.
ஏ, நான் வந்தேன் அன்னைக்கு.
நீ வரல. கடைசியா நம்ம தான் அதில் போய் ஆட போறோம். ஆனா எனக்கும் ஊஞ்சலுக்கும் செட் ஆகுது. ஆனா வெயிட் கம்மியா இருக்கேன். ஏ கைஸ், நல்லா குளியா தான் இருக்கேன். டேய் ஊஞ்சலு கொஞ்சம் காமெடி பண்ணாம இருறோம். ஓகே கைஸ், நம்ம உக்காந்தாச்சு. இந்த ஊஞ்சல் நம்மளை கூட்டிட்டு போகாது.
ஊஞ்சல் ஆடியே மாசுக்கு போயிடாத.
நான் மாசுக்கு போக மாட்டேன், நீ தான் மாசுக்கு போற. அவனாச்சும் ஒரு தள்ளி விடுங்கயா, இது ஒன்று ஸ்பீடாகவே போக முடியுது. ஏ வா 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 யா யா. கைஸ் இப்ப நம்மளோட ஹெல்ப்பர் வந்துட்டாரு. ஆனா இவன் மாசிக்கே தள்ளி விட்டுருவான் போல இருக்கு.
அப்படியே நல்லா காத்து வருது ஜோய்.
காத்து வருதா?
அப்படியே தூங்கினா சூப்பராக இருக்குங்க கைஸ். ஓ ஐயோ விட்டுட்டே விட்டுட்டே. இன்னும் கொஞ்சம் ஹைட்டா தள்ளி விடு ஜோய்.
சரிங்க.
ஓய் சூப்பர் சூப்பர். இன்னும் கொஞ்சம் ஹைட்டா.
இதை விட ஹைட்டா பண்ணா நீ மாசிக்க போயிரு.
ஆஹா இன்னும் கொஞ்சம் ஹைட்டா, இன்னும் கொஞ்சம் ஹைட்டா. ஹைட்டு பத்தல பத்தல பத்தல, குட்டியும் பத்தல, விட்டலா வாரு கொஞ்சம் விட்டலா வாரு. ஹைட்டு பத்தல பத்தல பத்தல. ஓ இதான் ஃப்ரீ கேம்ஸா? ஃப்ரீ கேம்ஸில் ஒரு சுகமே அதுதான்.
ஃப்ரீ கேம்ஸ் தான் ஃப்ரீயாக தான் ஆடுவாங்க, காசு கொடுத்து ஆடுவாங்க.
ஓகே காய்ஸ், இப்போ நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம்.
ஸ்டாப்லாம் பண்ணல, நீ ஸ்டார்ட் தான்.
ஐயோ guys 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 guys, டே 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 விட்டுறோம் விட்டுறோம், நீ விட்டுரு.
இவனை பிடிக்கிறதுக்குள்ள நான் ஒரு வழியாயிடுவேன்.
இப்போ நீ உக்காரு. ஆமால இவன் உட்காந்து உடஞ்சு. காய்ஸ் இப்போ நம்ம ஒரு பெரிய ஸ்லைட்ல போயிட்டு வந்தாச்சு. ஆனால்
ஃப்ளைட்டில் ஊஞ்சல் தான். அப்படி பார்க்கறது எனக்கு பயமா இருக்கு.
காய்ஸ் இவன் செம காமெடி பண்றான் காய்ஸ்.
நான் காமெடி பண்ண வந்து சொன்னேன்னா
ஆமா நீ காமெடி பண்றேன்னு தான் சொன்னேன்.
நான் சொல்லவே இல்லை.
ஓகே காய்ஸ், இப்போ நம்ம எங்க போக போறோம்னா எனக்கே தெரில. எங்க போக போறோம்னா எனக்கே தெரில.
உனக்கே தெரியாது.
இப்போ நம்ம திரும்பவும் அந்த உடைய ஓ இது அந்த கு அந்த பெரிய பாலத்துல ஒரு சின்ன பிரிட்ஜை கட்டி வச்சிருக்காங்களே, அதை திரும்பவும் நடந்து போறோம்.
பெரிய பார்த்தா தண்ணி இல்லை, பேரு கூட தெரியல. இல்லை வேற எங்க வேர்ல்டு சாம்பியன் ஆக போறேன்னு பேசிட்டு இருந்தாங்க கேள்விப்பட்டேன்.
நான் வேர்ல்டு சாம்பியன் ஆவேன். நாலு ஸ்டெப்பு கூட என்னால் ஏற முடியல.
எனக்கு நாலு ஸ்டெப்பு கூட ஏற தெரியல. இல்லை வேற ஸ்கூலுக்கு போற.
கேஸ் இந்த மரத்துக்குள்ள நம்ம போனோம்னா நம்மளை இடிக்குது.
சரி, இந்த மரத்தை ஹிமாலயஸை பார்த்துருக்கேன்.
அப்படியே இங்கிட்ட போனோம்னா இடிக்கவே இல்லை கைஸ். இந்த மரம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
அது பச்சை கலர்ல இருக்கு.
நான் இங்கே கேட்டேண்ணா.
நான் உன்கிட்ட சொன்னேன்,
இவன் செம காமெடி பண்றான் கைஸ். அதனாலே இவன் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அவங்களே சப்ஸ்கிரைப் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. நீ எதுக்கு கவலைப்படுற?
நான் சப்ஸ்கிரைப் பண்ண தான்டா சொன்னேன்,
நானும் அதான் சொல்றேன்.
நீ அதை சொல்லலை. சப்ஸ்கிரைப் பண்ண தான் சொன்னேன். அதே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு போட்டு சொல்கிறேன்.
மதுரை ஒரு பாலம் வருது.
ஓகே கைஸ், இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு.
சோமி எடுத்து குளிச்சிரு.
நாது நாது
வாட்டர் ஃபால்ஸு.
இங்கே பாருங்க கைஸ், தண்ணி அப்படியே ஃப்ளோவாக போகாம எம் இது வெட்டு வெட்டு போகுது. இங்கே கொஞ்சம் ஆழமாவே இல்லை. நம்மளுக்குலாம் ஆழமான ஏரியா தான் கிடைக்கும்.
ஆஹா,
நீங்கள் ஏன் இந்த போட்டில் ஏறி போகலாம்னு நினச்சிங்கன்னா அதுதான் முடியாது. ஏன்னா இது ஃபார் ஷோ கேஸ்.
இது சிலை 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 அது ஷோகேஸ் கிடையாது.
அதுக்கு ஏறினாலும் நீந்தி தான் போகணும். இங்கே அப்படியே ஜிக்ஸாக்காக கொடுத்துருக்காங்க கைஸ்.
மெல்ல மெல்ல பொறுமையா போ, பொறுமையா போ. நான் அவசரம் இல்லை,
காய்ஸ் இவன் ரொம்ப காமெடி பண்ணுறான் காய்ஸ்.
நான் காமெடியே பண்ணல.
ஓகே காய்ஸ், இப்போ நம்ம நாலு தலை மீன் நாலு தலை இருக்கிற மீனுக்கு வந்தாச்சு. அப்படியே போயிட்டு இருந்தோம்னா இங்கிட்ட வந்தீங்கன்னா அதே வாட்டர் ஃபால்ஸ் தான்.
அந்த பாலம்னு சொல்லு, வாட்டர் ஃபால்ஸ் கிடையாது.
இங்கே நிறைய வாட்டர் ஃபால்ஸாக தான் இருக்குது.
இது தான் வாட்டர் ஃபால்ஸ்.
ஐயோ, இங்கே தான் அப்படியே அங்கே குதிச்சா என்ன ஆகும்?
இதுல இருந்து குதிச்சின்னா நீ அங்கேயே தண்ணிக்குள்ள வந்துடுவ.
காய்ஸ் இங்கே பாருங்க, நாலு தலை மீன். ஆனால் இதுக்கு நாலு வால் இருக்கு. அப்படின்னா இது தனித்தனி மீன் தான். அப்படியே நம்ம போனோம்னா
நாலு தலை மீனுல தனித்தனியான மீனை நாலு இடத்துல வச்சிருக்காங்க, அவ்வளோதான்.
அது பார்க்க நாலு தலை மீன் மாதிரி தான் இருக்கு. ஓகே காய்ஸ், அப்படியே எங்கள் முள்வேலியை அப்படியே பண்ணீங்கன்னா வந்தீங்கன்னா
பார்த்து பார்த்து இந்த சைடு வாங்க.
இங்கே உள்ளுக்குள்ள தண்ணி தான் இருக்கு. இது வழியா மோட்ரு போட்டு அங்கே விடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அது மேல தண்ணினா உள்ள தண்ணி இருக்கு.
ஓ காய்ஸ், அங்க பாருங்க ஒரு காட்டு எருமை மாடு.
காத்து எறும்பு மரம் எங்க பார்க்க ஒன்ன மாதிரியே இருக்குல்ல.
அதோ அங்க என்ன மாதிரி இல்லை, ஒன்ன மாதிரி தான் இருக்கு. காய்ஸ் இந்த
என்னம்மா?
போச்சு guys. Hi guys, hi, thank you. என்ன பண்ண போறான்? என்ன பண்ண போறான்? எதையா புடிச்சு அழுத்து நானே. ஆ பாரா, ஜஸ்ட் மிஸ். பாரா, மேல நிறைய பாறைகள் இருக்கு. இங்க ஸ்லோவா இருக்கு கைஸ். கைஸ் சூப்பரா இருக்கு கைஸ். ஓ இன்னும் நிறைய பாறைகள் இங்க. பாறை ஜஸ்ட் மிஸ் ட்ராக்லயே போகுது. ஈகிள் கைஸ், ஈகிள்லாம் பறக்குது கைஸ், ஈகிள்லாம் பறக்குது. சரி நம்ம ஸ்பீடு ஏற போறோம்னு நினைக்கிறேன் கைஸ். ஸ்பீடு ஏற போறோம், ஸ்பீடு ஏற போறோம் கைஸ். பாறைகள்லாம் சட்டைகள்லாம் விழுகிறது. ஸ்பீடு ஏற போகிறோம். ரோலர் கோஸ்டர் ரைடு தானே ஆரம்பிக்குது. ஓய் சூப்பர் ஸ்பீடா போகுது கைஸ். ஓய் ஓய் ஜாய் சூப்பர் ஓய் சூப்பர் ஓய். ஓ யப்பா ஜஸ்ட் மிஸ். என்ன காத்துல பறக்குது என்ன காய்ஸ்? இப்ப திரும்ப ஸ்லோ ஆயிடுச்சு. இப்ப திரும்ப ஸ்பீடு ஏற போகுது. கீழே பார்த்தாலே பயமா இருக்கு. என்ன கைஸ் இது போட்லாம் அடிச்சுட்டு போகுது கைஸ். இங்க வந்தாலே நீங்க இதை ட்ரை பண்ணி தான் ஆகணும். சூப்பரா இருக்கு கைஸ். ஓ ஸ்பீடு ஏற போகுது. ஸ்பீடு என்ன இது? ஸ்பீடு ஏற போகுது, ஸ்பீடு ஏற போகுதுன்னு பார்த்தா இங்க ஒரு பிரிட்ஜு தான் கைஸ் இருக்கு. இங்க ஒரு ரிவர் இருக்கு கைஸ். ஹாய்டா.
என்ன உடனே சுட்டுட்டு போறான். பாரா பாரா பாரா, ஜஸ்ட் மிஸ். ட்ராக்லேயே வந்து விழுந்துருக்கு கைஸ். நம்ம அல்ட்ரா ஸ்பீடு எட்ட போறோம், ஆனால் ஸ்லோவாக போகுது. கீழே மட்டும் பாத்திரக்கூடாது, செம்மையா இருக்கு கைஸ். கீழே okay guys, okay guys, okay guys, இருக்கு. என்ன இது? இனிமேல் தாங்க ஸ்பீடே ஏற போகுது. ஸ்பீடு ஏறிடுச்சு கைஸ். என்ன ஜஸ்ட் மிஸ். பனிக்குள்ள போயிட்டு இருக்காங்க கைஸ். என்ன வானம் தெரிகிறது. ஆடா ஜஸ்ட் மிஸ். ஆளை வெடிக்காட்டி. சூப்பரா இருக்கு கைஸ். என்ன ஸ்லோ ஆயிடுச்சு. ஏ ஸ்பீடு ஏற போகுதே. இதா, இதா. என்ன நின்றுச்சு. இந்த இடத்துக்கு நீங்க வந்தாலே அந்த விஆருக்கு தான் கைஸ் போகணும். அந்த அளவுக்கு அல்ட்ராவா இருக்கு கைஸ். ஸோ கைஸ், இந்த வீடியோ நம்ம இதோட எண்டு பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தான் இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் போட எங்களுக்கு மோட்டிவேஷன் ஆகும். Thank you for வாட்சிங்.